திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரத்தில் சமாதி என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். சமாதி என்பது என்ன அப்படின்னா, உயிரும் இறையும் இரண்டர ஒன்றி சங்கற்பம் விகற்பம் இப்படிலாம் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலை. இதை மற்ற நூல் என்ன சொல்லுது அப்படின்னா, நீருடன் சேர்ந்த உப்பு போல இந்த உயிர் மனம் ரெண்டும் ஒன்றி, அதாவது சீவன் சிவனோடு நெருங்கக்கூடிய நிலையை சமாதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த 14 திருமந்திர பாடல்களெல்லாம் சொல்லியிருக்காரு. பாடல்கள். சமாதி அமாதியில்தான் செல்லக்கூடும், சமாதி அமாதியில் தான் எட்டு சித்தி, சமாதி அமாதியில் தங்கினோர்க்கு அன்றே சமாதி அமாதி தலைப்படும் தானே. சமாதி அப்படிங்கிறது மனம் ஒன்றுபட்டு நிற்கக்கூடிய நிலை சமாதி. அமாது அப்படிங்கும்போது தளராத நிலை, அந்த உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்லும் பொழுது மனம் இந்த சமாதியில் தளராமல் நிலைத்து நின்றால் அந்த உயிரானது இந்த ஆன்மீக நிலையில் முன்னேற்றம் அடையக்கூடிய இதாக இருக்கும். அதாவது மேல்நிலைக்கு போகிறதுக்கு ஒரு வாய் இந்த சமாதி என்பது. சமாதி அமாதியில் தான் எட்டு சித்தி அப்படின்னா இந்த யோக நிலையில் 8 சித்திகளை பற்றி சொல்லுவாங்க. அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், இசித்துவம், வசித்துவம் என்று. இது யோக சாதனையில் பக்கம் விளைவாக இதெல்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இதில் சைவ சித்தாந்தப்படி இது வந்து இலக்கு இல்லை. அது இறைவனோட இரண்டரை கலந்து அந்த பேரின்பத்தை அனுபவிக்கிறது தான் முடிந்த நிலைன்னு சொல்லப்படும். இந்த சமாதி நிலை நிலைச்சிருச்சுன்னா அந்த 8 சித்திகளும் இயல்பாகவே கிடைக்கப்பெறும். சமாதி அமாதியில் தங்கினோர்க்கு அன்றே அப்படின்னா, சமாதியில் நிலைச்சிருந்தால் தங்களது ஆழ்ந்த யோகத்தால் தங்களை தூய்மைப்படுத்திக்கிறாங்க. இந்த சித்திகள்லாம் சமாதியில் நிலைத்து நிற்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த சித்திகள்லாம் கிடைக்கும், மற்றவங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த சமாதி மூலமாக என்ன செய்யணும்னா, சிவம் அந்த சிவமாக நிலைக்கு அந்த உயிரானது போக முடியும். சமாதி நிலை உறுதியான உடனே இந்த ஆதி மூலமான சிவநிலை, அதாவது பதிஞானம், பரசிவானுபூதி, சிவ சாயுச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இறுதி நிலையை அந்த உயிரானது அடையும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் சைவ சித்தாந்த கருத்துப்படி இந்த சித்தி பெறுவது வந்து அதனுடைய இலக்கு கிடையாது. சிவ அனுபூதி, அந்த சிவானந்தத்தை அனுபவிக்கிறது தான் அதனுடைய இலக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி சைவ சித்தாந்தம் சொல்லும்.
விந்துவும் நாதமும் மேருவில் ஓங்கிடீர் சந்தியிலான சமாதியில் கூடிடும் அந்தமில்லாத அறிவின் அரும்பொருட் சுந்தர ஜோதியில் தோன்றிடும் தானே. விந்துவும் நாதமும் மேருவில் ஓங்கிடுனா விந்து என்பது இந்த சக்தி, நாதம்ங்கிறது பரசிவத்தோட அந்த ஒளி, இந்த மேரு என்பது சூட்சும நாடின்னு சொல்லக்கூடிய இடம். அதாவது சூட்சும நாடிங்கிறது நம்ம பிரம்மரந்திரம் என்று சொல்லக்கூடிய இடம். இந்த சுவாசமும் சித்தமும் அந்த சூட்சும நாடி வழியாக மேலே எழுந்து போகும் பொழுது அங்கே இறையொலி நாதம் கேட்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சந்தியிலான சமாதியில் கூடிடும்னா சந்திங்க காலை மாலை நள்ளிரவு அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி இந்த சுவாசத்தில் பூரகம் ரேசகம் கும்பகம் இந்த செய்யும் பொழுது மனம் முழுமையாக ஒரு நிலையில் நிற்கும். இப்படி இந்த விந்து நாதம்ல ஒரு ஒன்று இருக்கக்கூடிய நிலை, அந்த சமாதி நிலை. இந்த சிவஞானத்துக்கு அடிப்படையான தத்துவங்களில் மனமானது தெளிவடையக்கூடிய நிலை. அந்தமிலா அறிவின் அரும்பொருள் அப்படின்னா பிறப்பு இறப்பிற்கு அப்பாற்பட்டு இந்த பதிஞானம் சிவஞானம் இதெல்லாம் எல்லையில்லாத சுத்த சைத்தன்யம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். சமாதியில் தோன்றக்கூடியது சாதாரண மன அமைதி, அந்த அறிவு இல்லை. வரம்பெல்லாம் மீறி இந்த பிறவி சூழலில் நம்ம பாதிக்கப்படாத அந்த சிவனின் உண்மையான அறிவு. அப்போ அந்த சுதந்திர ஜோதியாக இறைவன் தோன்றிடுவான் அப்படின்னு சொல்லி அந்த விந்துவும் நாதமும் ஒன்றி சமாதி அந்த நிலை ஏற்பட்ட உடனே அப்போ அந்த பரஞானம் அந்த சுந்தர சோதியாக சிவம் ஒளியாக உள்ளத்தில் தானாக வெளிப்படும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு சொல்லுது. அதாவது சுழுமுனை நாடியில் சிவசக்திகள் வெளிப்பட்டு தோன்றுனா இந்த யோகமான சமாதி கூடும். அப்போ அந்த ஞான பொருளான அழகிய ஜோதி வெளிப்படும், இறைவன் ஜோதி வடிவம் வெளிப்படுவான் அப்படின்னு சொல்லி. விந்துங்கிறது சக்தி, நாதம்ங்கிறது சிவம், இந்த சுழுமுனைங்கிறது சதாசிவம் எழுந்திருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி இந்த சித்தாந்த சாரவழி அப்படிங்கிற நூல் சொல்லுது. சதாசிவம் என்பது சிவசக்தி கூடிய அந்த அரு உருவ திருமேனியை சொல்லப்படும். மேருமலைங்கிறது இந்த உடலில் உச்சியில் இருக்கக்கூடிய பிரம்மரந்திரம். அங்கே விந்து நாதமாகிய சதாசிவம் விளங்கி தோன்ற அங்கே ஆன்மா சந்தித்து நிலை பெறுவது தான் சமாதி நிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சமாதி கூடும்போது அனாதி நித்தமான ஞான சொரூபியான பரம்பொருள் அழகான ஜோதியாக அங்கே காட்சியை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மண் மனம் எங்குண்டு வாயுவும் அங்குண்டு.
மண் மனம் எங்கில்லை வாயுவும் அங்கில்லை, மண் மனத்துள்ளே மகிழ்ந்து இருப்பார்க்கு மண் மனத்துள்ளே மனோலயமாமே. மனம் ஒரு மாயையின் செயலால் உருவான அது ஒரு ஜடப்பொருள். அந்த மனம் இயங்குவதற்கு நமக்கு முக்கியமாக அந்த பிராண வாயு அந்த இருக்கும். நம்ம மனம் ஒரு நிலைப்படாமல் இருந்துச்சுன்னா நம்ம மூச்சு காற்றும் ஒரு நிலையில் இருக்காமல் இருக்கும். நம்ம கோவப்பட்டோம் அப்படின்னா அந்த மூச்சும் நம்மளுக்கு வேக வேகமாக ஓடும். மனம் அசையும் இடத்துல தான் பிராணமும் ஓடுது. அப்படி அந்த மன அசைவுக்கு ஏற்ற மாதிரி அந்த மூச்சு காற்றும் இயங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனம் எங்கில்லை வாயுவும் அங்கில்லைன்னா நம்ம யோகத்தில் ரேசகம் பூரகம் கும்பகம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதாவது மூச்சியை உள்ளே இழுக்கிறது, வெளியே விடுறது, அதில் உள்ளே நிறுத்துறது அப்படிங்கிறது. இந்த கும்ப நிலையில தான் மனம் அலையில்லாத நிலையை பெறும். அப்போ அந்த மனம் அமைதி அடையும் பொழுது அந்த வாயுவும் மென்மை அடைஞ்சு நுண்ணியதாக போயிடும். அப்படி இந்த சூட்சும நிலையில் இருக்கும் பொழுது அந்த தியானம் முன்ன நிலைத்து நிற்கும் பொழுது அந்த பிராணம் நுண்ணிய நிலைக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மண் மனத்துள்ளே மகிழ்ந்திருப்பார்க்கும் அப்படின்னா தியானத்தில் மனசை உள்ளேயே நம்ம மனசை அதை சிந்திக்கணும் அப்படிங்க. மனத்தினுள்ளேயே மனத்தை பார்க்கணுமா. அப்படி மனம் வாயு ரெண்டும் உண்மையாக ஒன்றுபட்டு செயல்படும் பொழுது ஒரு அனுபவம் ஏற்படும். அது அதை பேரானந்தமாக சிவானுபூதியாக இருக்கும் அப்படின்னு இந்த மண் மனத்துள்ளே மனோலயமாமேனா மனம் அடங்கி ஓய்வதோடு இந்த வாசனைகளும் இல்லாமல் இருக்கணும். இந்த மனம் ஓஞ்சி சிந்தனையெல்லாம் நீங்கி அடங்கி இருக்கக்கூடிய நிலை. அந்த பிராணன் அமைதியாக இருக்குமா அந்த நேரத்தில். மனம் அமைதியை அடையும் பொழுது பிராணமும் அந்த மூச்சுக்காற்று நுண்மை அடையுது. மனத்தை உள்ளே திருப்பி பார்க்கும்போது தியானத்தில் உண்மையான அமைதி வெளிப்படும் அப்படின்னு இந்த மனம் அமைதியாக ஆழ்ந்த நிலையில் சிவஞான கதவு திறக்குது அப்படின்னு சொல்லியிருக்கார் திருச்சிற்றம்பலம். ரொம்ப நுண்மையான கருத்துக்களாக இருக்குது திருச்சிற்றம்பலம்.